வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. சிவன் பெரிதா சக்தி பெரிதா அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். நிறைய விவாதங்கள் நடைபெற்று இருக்கிறது கடந்த காலங்களில். சிவன் பெரிதா சக்தி பெரிதா அப்படின்னு. சிவன் என்றால் ஆண், ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவர். சக்தி என்றால் குடும்பத் தலைவி. அந்த இருவரும் சேர்ந்தது தான் உலகம் அப்படின்னு நிறைய கதைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அம்மை அப்பன் இரண்டு பேரும் சேர்ந்தது தாங்க உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மை அப்பன் என்ன செய்கிறாரு, அம்மைக்காக தன்னுடைய பாதியை தன்னுடைய துணைவியாருக்காக கொடுக்கிறார். இப்படியெல்லாம் நிறைய தகவல்கள், கதைகள் இப்படி நிறைய இருக்குது. ஒரு கோயிலில் அப்படி ஒரு சிலையே இருக்குது. அம்மை அப்பன் இரண்டு பேரும் சேர்ந்து இருப்பது போல் ஒரு சிலை இருக்குது அந்த கோயிலில். இப்படி ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னால் குடும்ப தலைவன் குடும்ப தலைவி இருவரும் சேர்ந்தால் தான் குடும்பம். அப்புறம் பிள்ளைகள், இப்படி அந்த குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும். அது மாதிரி அம்மை அப்பன் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த உலகத்தை காக்கிறாங்க அப்படின்லாம் நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் இன்று சிந்திப்பது ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவர், தலைவன், தலைவி இவர்களுடைய பங்களிப்பு மிகவும் முக்கியம். இதை சமீப காலங்களில் நிறைய குடும்ப தலைவன் தலைவிகள்லாம் கொஞ்சம் சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த பதிவு. நிறைய பார்க்குறோம். இப்போ அந்த காலத்தில் தந்தை பெரியார் பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு சொல்லி நிறைய எழுதியிருக்கிறார். பெண் சமையல் கட்டுக்குள்ளேயே முடக்கி விட்டுறாங்க. ஒரு பிள்ளை பெறக்கூடிய ஒரு உயிரினமாகத்தான் நடத்துனாங்க ஒரு காலத்தில். தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் இவர்கள் வந்ததுக்கப்புறம் பெண்கள் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம். பெண்களுக்கு காவலராக, பெண் காவலராக நியமித்தார் கலைஞர் அவர்கள். இப்படி பெண்ணுக்கு சொத்துல பங்கு கொடுத்தாரு. இப்படி ஆணுக்கு சரி நிகர் சமானமாக பெண்கள் இன்னைக்கு சிறந்து விளங்குகிறார்கள். படிப்பில், வேலை வாய்ப்பில், திறமைகளை வெளிப்படுத்துறதுல ஆணுக்கு நிகராக ஆணை விட ஒரு பங்கு மேலே போயிட்டு தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் ஒரு காலத்தில் அப்படி இல்லை. அவர்களுக்கு படிப்பு, கல்வி மறுக்கப்பட்டது, வேலைவாய்ப்பு இல்லை. அப்புறம் ரெண்டுமே இல்லைன்னா என்ன ஆகும்? குடும்பத்தில் ஆணை எதிர்பார்த்து அந்த குடும்பத்தினுடைய தலைவியான பழைய தலைவி, மாமியார், மாமனார், இவர்களை எதிர்பார்த்து அந்த பெண் வாழ வேண்டிய ஒரு கட்டாயம். அப்போ என்ன நடக்கும்? கணவருக்கே சரியான வருமானம் இருக்காது. அவரே வந்து அவங்க அப்பா சம்பாரிச்சதில் சொத்துலேருந்து ஏதோ கொஞ்சம் குடும்பத்தை நடத்துவார். அவன் மாமனார், அவங்க அப்பா என்ன பண்ணுவார்? மருமகளை அடக்கியால நினைப்பார். இதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்திருக்கு. ஏன்னா அவர் பேரில் சொத்துக்கள் இருக்குது. மகனும் வந்து தந்தையை மீற முடியாது, அம்மாவையும் மீற முடியாது. அம்மா கையில் சாவி கொத்து இருக்குது. அப்போ அந்த மருமகள்கிட்டோட நிலைமை என்ன ஆகும் பாருங்கள், அடிமை. அதைத்தான் தந்தை பெரியார் நிறைய பேசினார். பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு சொல்லி நிறைய பேசினார், எழுதினார். இன்னைக்கு ஏராளமான மாற்றங்கள் பெண்களுடைய வாழ்வில். நிலைமை தலைகீழாக போயிடுச்சு. இப்போ என்னாச்சுன்னா, சமீபத்தில் ஒரு பழைய குடும்ப தலைவி மாமியார் சொல்கிறாங்க, ஏங்க சார், எங்கள் பையனை ஒரே பையனுங்க, நாங்கள் அப்படி வளர்த்தோம், வீட்டு வேலையெல்லாம் சரியாக செய்ய மாட்டான், நல்லா தூங்குவான், நல்லா படிப்பான், வேலைக்கு போவான், அப்படி செல்லமாக வளர்த்தாங்க ஒரு பையனை. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ வீட்டில் காய்கறி நறுக்கிறான், சமையல் பண்ணுறான், துணி துவைக்கிறான், இப்படி ஒரு அடிமையாகவே நடத்துகிறாங்க எங்கள் மருமக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குழந்தைங்களை பார்த்துக்கிறது, குழந்தையோட துணியெல்லாம் அலசுறது, இப்படி எங்கள் பையனை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னாச்சு நிலைமை? ஆண் அடிமையாய் போயிட்டாங்க. காரணம் என்ன? பெண்கள் கல்வி கட்டுறாங்க, வேலை வாய்ப்புக்கு போயிட்டாங்க, ஆணை விட அதிகம் சம்பாதிக்கிறாங்க. இதுதான் விஷயமே, இதுதான் முக்கியம். அப்போ பெண்ணுக்கும் வந்து கடமைகள், நேரத்துக்கு அவங்க அலுவலகம் செல்ல வேண்டும், அல்லது வீட்டிலேருந்தே வேலை பார்க்கணும், நேரத்துக்கு அவங்க கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை பார்த்தாகணும். அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கும் வேலையில் வந்து சில டென்ஷன், வேலை பளு அதெல்லாம் நிறைய இருக்கும், வேலை சங்கடங்கள்லாம் இருக்கும். அப்போ அதை யார் மேலே காட்டுவாங்க? தன்னுடைய கணவர் மேலே, குடும்பத்தினர் மேலே காட்டுவாங்க. இது வந்து இப்போ நடக்கிற உண்மை. அந்த ஒருவர் மட்டுமல்ல, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்னும் சில குடும்பத்தில் கணவரை விட மருமகள் வந்த பொண்ணு நிறைய அவங்க வசதியான வீட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க, நிறைய வரதட்சணையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அவங்கள ஒன்றுமே பண்ண முடியல, மிரட்ட முடியல, எதுவுமே பண்ண முடியல. எல்லாத்தையும் உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பையன் வந்து அடிமை மாதிரி நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்று இது நடக்குது நிறைய. இது ஒரு சிலது தான், எல்லா வீட்லேயும் அப்படி நடக்குதுன்னு சொல்ல முடியாது. ஒரு சில வீடுகளில் இது போல் சிக்கல் இருக்குது. பெண் வந்து ஆணை, குடும்ப தலைவனை ஒருமையில் பேசுகிறாங்க. ஏ எடுத்துட்டு வாடா, போடா, வீடா அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்டுறது, இதெல்லாம் இப்போ சமீப காலங்களில் நடக்குது. இது வந்து சரியல்ல. எதற்குமே வந்து அளவு உண்டு, லிமிட்டு, அதை தாண்டக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, ஒரே வரி பழமொழி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஒரு எல்லை தாண்டி போயிடக்கூடாது, அதில் வரம்பு மீறி போயிடக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து பல டென்ஷன்கள், சிக்கல்கள், மன சோர்வுகள் இதெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் வந்து வாழ்க்கையை நடத்தணும். அதை நல்லபடியாக நடத்த வேணும். ஒருவர் மீது ஒருவர் வந்து குறை சொல்வதோ திட்டுவதோ அடிதடி சண்டை சச்சரவுகள் செய்வது மிக மிக தவறு. இது படித்தவர்கள் பண்புடையவர்கள் செய்கின்ற செயல் அல்ல. இதை அனைவரும் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. நீங்கள் வந்து நிறைய படிச்சிருக்கலாம், நல்ல வேலையில் இருக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம். ஆனால் உங்களுடைய கடமைகள்லேருந்து தவறக்கூடாது. நீங்கள் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் தான் தாய், தாய் வந்து குழந்தைக்கு என்ன கடமையை செய்யணுமோ அதை செஞ்சு தான் ஆகணும். தாய் தான் செய்ய முடியும். குழந்தைக்கு பால் ஊட்டுவதை வந்து தந்தை செய்ய முடியாது, புட்டிப்பால் தான் கொடுக்க முடியும். அதையும் வந்து குழந்தை அவ்வளவாக ஏற்றுக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்குது. தந்தைக்கும் வந்து நிறைய கடமை இருக்குது. அவர் எவ்வளோ என்ன செய்ய முடியுமோ அதை செய்வார். அதுதான் முறை. அதை விட்டுட்டு அதை வந்து அடிமையாக நடத்துவது என்பது இரு சாரருக்கும் பொருந்தாது, அது தவறு. இதை அனைவரும் சிந்திக்க வேண்டும். நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சம்பாதிங்க, சேர்த்து வைங்க, அது நல்ல செயல்பாடு தான். ஒரு நல்ல அடித்தளம், உங்கள் குடும்ப வாழ்வுக்கு ஒரு நல்ல அடித்தளமாக இருக்கும். அதற்காக பணமே வாழ்க்கை அப்படின்னு ஆயிராது, அது வாழ்வே ஆகாது. அது பல பல சிக்கல்களில், சண்டை சச்சரவுகளில், அப்புறம் பிரிவுகளில், விவகாரத்துக்கள் இப்படியெல்லாம் போயிடும். இதை வந்து சிந்திக்க வேண்டும். எல்லை தாண்டி போயிடாதீங்க. கணவன் ஆணுக்கு நிறைய கடமைகள் இருக்குதுங்க. ஆண் வந்து ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது, ஒரு குடும்ப தலைவர். ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், துறந்தார்க்கும் தூவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறவிகள் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பற்றுகளை துறந்து போயிட்டாங்க பாருங்கள். அவர்களுக்கும் வந்து துணையாக இருக்கிறவங்க யார்? ஆண், குடும்பத் தலைவன். ஏழை எளியோர்கள், கொஞ்சம் வறுமையில் இருக்கிறவங்க, வயது மூப்பு இல்லை பல காரணங்களால் இந்த உலகத்தை விட்டு போனவங்க, இறந்தவர்கள், இவர்கள் எல்லாத்துக்கும் அவர்கள் தான் காப்பாற்றணும், அவர்கள் தான் துணை, அவர்கள் தான் பார்த்துக்கணும். இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள விட்டுறதா, மறந்துடுறதா? கூடாது. அவர்களுடைய நினைவு நாளில் அவர்களுக்கு தகுந்த மரியாதையை செலுத்த வேண்டும். அவருடைய நல்ல செயல்பாடுகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஆக ஆணுக்கு வந்து நிறைய கடமைகள் இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோதான் நீங்கள் படித்து பெண்கள் வேலை பார்த்து அதிகாரங்கள் பதவிகள் இருந்தாலும் ஆண் துணை இல்லாமல் நீங்கள் செயல்பற்ற முடியாது, அது முழுமையடையாது. இன்னொன்னையும் சொல்கிறாரு, மனைத்தக்க மாண்புடையலாகி தற்கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை. ஒரு வீட்டுக்கு தகுந்தாற் போல கணவனுடைய வருமானம், போக்குவரத்து, குடும்ப நிலவரங்கள் இதையெல்லாம் வந்து நன்கு உணர்ந்து கவனித்து அந்த குடும்பத்தை நல்லபடியாக நடத்தவங்க தான் வந்து ஒரு சிறந்த வாழ்க்கை துணை அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். நீங்கள் பாட்டுக்கு ஒரு குடும்ப தலைவி வந்து நான் சம்பாதிக்கிறேன், நான் பாட்டுக்கு சுதந்திரமாக செயல்படுவேன், என் மனம் போன போக்குல செயல்படுவேன், தன்னிச்சையாக நடந்து கொள்வேன் அப்படிங்கிறது தவறு. குடும்பத்தில் என்ன நடக்குது, குடும்ப தலைவன் அவருக்கு உண்டான பொறுப்புகள் என்ன, அவருக்கு உண்டான மரியாதைகள் என்ன, அவருக்கு உண்டான இடம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். குடும்பத்தில் மற்றவங்கெல்லாம் என்ன இருக்கிறாங்க, எவ்வளோ வருமானம் வருது, நம்ம எவ்வளோ செலவு பண்ணுவோம், எவ்வளோ சேமிக்கிறோம், எல்லாத்தையும் பார்க்கணும். குடும்பத்தில் குழந்தைகளுடைய படிப்பு, இப்படி எல்லாத்தையும் வந்து பார்த்து சிறப்பாக செயல்படுறவங்க தான் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை துணையாக இருக்க முடியுமே ஒழிய, எதுக்கு எடுத்தாலும் கோவிச்சுக்கிறது, சண்டை கட்டுறது, கணவன் கூட சண்டை கட்டுறது, மாமியார் கூட சண்டை கட்டுறது, மாமனார் கூட, அம்மா கூட, இப்படி எல்லார் கூடயும் சண்டை கட்டுறது அப்படிங்கிறது சரியல்ல. ஏன்னா நான் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த மமதை கூடவே கூடாது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இருவருமே பணிவு வேண்டும், துணிவு இருக்கணும். ஆனால் அதையும் தாண்டி பணிவு மிக மிக அவசியம் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம வலியுறுத்துகிறோம். அப்போ அம்மை அப்பன் சேர்ந்தாதான் இந்த உலகம் வந்து நல்லபடியாக சுழலும், இயங்கும். ஆக ஒரு குடும்பம் அப்படிங்கிறது ஆண் பெண் இருவரும் ஒன்றிணைந்து மனமிட்டு பேசி நிறைய பகிர்ந்து கொண்டு வாழ்க்கையை நடத்தினாதான் அந்த வாழ்வு சிறப்பாக இருக்கும், போற்றுதலுக்குரியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது பிறரால் ஏளனம் செய்யும் அளவுக்கு ஆகிவிடும். உங்களுடைய குழந்தை வந்து உங்களை பார்ப்பாங்க, நீங்கள் தான் முதல் ஆசிரியர். அம்மா எப்படி நடந்துக்கிறாங்க, அப்பா எப்படி நடந்துக்கிறாங்க, எல்லாத்தையும் குழந்தை பார்த்து கொண்டே இருக்கும். அதை பின்பற்றும். அது பெரிய கேள்விக்குறியாக போயிடும். அந்த குழந்தையுடைய வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறியாக போயிடும். இப்போ நீங்கள் எவ்வளோதான் வந்து பெரிய சம்பளம், அதிகாரம், பதவி சம்பாரித்து பயனே இல்லை. குழந்தைங்க வந்து ஒரு நல்லபடியாக வளர்க்கவில்லை, வளரவில்லை அப்படின்னு சொன்னால் எல்லாமே வீணாக போயிடும். இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நாம் வலியுறுத்தி சொல்கிறோம். இந்த திருக்குறள் விளக்கம் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படும் உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.